Hi friends, welcome to all. இந்த பதிவில் ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்னிங் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரிசல்ட் பற்றின அப்டேட் வந்து அந்த வீடியோ சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ வந்து டிஆர்பி தகவல் வந்து ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சென்னை மாவட்டத்தில் வந்து ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின தகவல் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 38 மாவட்டத்துக்கு வந்து ஒரே மாதிரியான நோட்டிஃபிகேஷன் வெளியே விட்டுருந்தாங்க. ஆனால் சென்னையில் மட்டும் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து திரும்ப பெற்று, அதாவது பல காரணங்கள் வந்து, அதாவது சேல்ஸ்மேன் முந்தி சேல்ஸ்மேனை வந்து பணி நியமனம் வழங்கணும், அதாவது உயர்வு பணி உயர்வு வழங்கணும் அப்படின்ட்டு சில ஸ்ட்ரைக்கு அப்புறம் பல பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதன் காரணமாக வந்து ஹால் டிக்கெட்டில் வந்து ரிட்டர்ன், அதாவது ஹால் டிக்கெட் வெளியிடலை. ஸோ நிறுத்தி வச்சுருந்தாங்க டெம்பரவரியாக. இந்த பிரச்சனைலாம் இப்போ சரி செஞ்சு உங்களுக்கு இப்போ ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதை பற்றின தகவல் தான் இது. ஸோ நிறைய பேர் வந்து சென்னை மாவட்டத்தில் வந்து எப்போ ஹால் டிக்கெட் வரும், ஹால் டிக்கெட் வரும்னு இருந்தாங்க. ஆனால் பாருங்கள், நம்ம 38 மாவட்டத்துக்கும் கிட்டத்தட்ட 6 மந்த்தாக நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்து ரிசல்ட் வராமல் இப்போது 2 மாவட்டம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து பாருங்க, இப்போ தான் வந்து சென்னைக்கு ஹால் டிக்கெட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தான். ஏன்னா நிறையா மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த மாவட்டம் சென்னை மாவட்டத்தில் இன்னும் வந்து ஹால் டிக்கெட் வெளியிடாமல் இருந்துச்சு. ஸோ அந்த மக்கள்லாம் அது ரொம்ப பாதிப்படைஞ்சிருந்தாங்க. அதனால் எப்போ வந்து ஹால் டிக்கெட் வரும் அப்படி எதிர்பார்த்த நிலையில் வந்து இன்றைக்கி வந்து ஹால் டிக்கெட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இவங்க ரிசல்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இவங்க வந்து எப்போ வந்து இன்டர்வியூ முடிச்சிட்டாங்க, ஆனால் செலக்ட் ஆகிட்டாங்க. ஆனால் பாருங்கள், எப்போ வந்து பணி நியமனம் பண்ணுவாங்க, இந்த ஜாப் எப்படி இருக்கும், இந்த ஜாப்பில் வந்து சேலரி எவ்வளோ அப்படின்ற மாதிரி நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ சேலரிலாம் நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்தது தான். ஆனால் அவங்களோட பணி நியமனம் எப்போ, அப்பாயின்மெண்ட் வந்திருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் வந்து ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்காது. மேக்ஸிமம் வந்து 2 டேஸ் 3 டேஸில் வந்து அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து ஏற்கனவே வந்து போன தடவை வந்து நம்ம போன பேஜில் வந்து திண்டுக்கல் மாவட்டத்துலேயும் திருப்பத்தூர் மாவட்டத்துலையும் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தகவலை நான் போடலை உங்களுக்கு. ஏன்னா போடணும் தான் இருக்கிறேன். ஆனால் பாருங்கள், அவங்களோட ஒர்க்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சிரமமானதாக ஒர்க்காக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போட்டேன் அப்படின்ட்டா நிறைய பேர் கஷ்டமாக போயிடும். அதனால தான் நான் போடாமல் வச்சுருக்கேன். சரி வாங்க, இப்போ சென்னை மாவட்டத்தில் வந்து ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். அடுத்து வந்து இன்டர்வியூ முடிஞ்ச நிலையில் வந்து அவங்களுக்கு வந்து ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க நம்மள மாதிரி. ஆனால் பாருங்கள், ரிசல்ட் இந்த ஹால் டிக்கெட் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ டேட்டு வந்து ஜூன் வந்து 11 சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் 11லேருந்து ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் அந்த டேட்டு எண்டு டேட்டு தெரியலை. ஸோ அதை பற்றின முழுமையான வீடியோ வந்து தகவல் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து இப்போ தென்காசியில் டிஆர்பி பேசின ஆடியோ தகவல் ஒன்று இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்போ வந்து ரிசல்ட் வரும் அப்படின்ட்டு அந்த மாவட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு வாங்க கேட்கலாம்.
Hello.
Hello, PDS office சொல்லுங்கள் சார்.
மேடம், தென்காசி டிஆர்பி தானே மேடம்? ஹலோ.
ஹலோ.
மேடம், தென்காசி டிஆர்பி தானே மேடம்?
சார், கேட்குதா?
கேட்குது சார், கேட்குது மேடம். மேடம், தென்காசி டிஆர்பி ஆஃபீஸ் தானே மேடம்? ஹலோ.
சொல்லுங்கள், பிடிஎஸ் ஆஃபீஸ்.
மேடம், இந்த ரேஷன் ஷாப் ரிசல்ட் எப்போ மேடம் வரும்?
டிஆர்பி ரிசல்ட்டா?
ஆமாம் மேம்.
வந்துடும் சார், கொஞ்ச நாளில் வந்துடும்.
அப்படிங்களா மேடம்? ஒரு 10 டேஸ்க்குள்ளே எதிர்பார்க்கலாமா?
ஆ, என்ன சார்?
ஒரு 10 டேஸ்க்குள்ளே எதிர்பார்க்கலாமா மேடம்?
பார்க்கலாம் சார், சொல்ல முடியாது, உள்ளேயும் வரலாம், தாண்டியும் போகலாம்.
ஆ
டேட்டு சென்னையிலேருந்து சொல்லணும்.
ஆ Okay madam, okay madam, thanks madam.
ம். ah.
இந்த ஆடியோ தகவலை வந்து தென்காசி மாவட்டத்துலேருந்து கேட்குறாரு. அதாவது 10 டேஸ்க்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாமா கேட்குறாரு. ஆனால் ஆப்போசிட் அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இல்லை 10 டேஸ்க்குள்ளே வந்தாலும் வரும், அதுக்கப்புறம் 10 டேஸ் தாண்டினா தாண்டும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையிலேருந்து எப்போ ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்களோ அப்போ தான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து இதான் டிஆர்பியோட நிலைமை தகவல் இது. ஸோ இந்த தென்காசி டிஆர்பி தகவல் வந்து பார்த்தோம். தொடர்ந்து வந்து சென்னை மாவட்டத்தில் இந்த உங்களுக்கு ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க. ஸோ அது வந்து நீங்கள் நார்மலாக வந்து டிஆர்பி சென்னைன்னு போட்டாலே வந்து அவங்க ஹால் டிக்கெட் வந்து வெப்சைட்டுக்குள்ளே போயிடும் தானாகவே. உங்களுக்கு நிறைய பேர் தெரியும் அது. மேக்ஸிமம் அப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு பதிவிறக்கம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேஜ் அடிப்படையில் வந்து இன்டர்வியூ நான் ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க என்னென்ன டேட்டுன்னு. ஸோ அந்த டேட் படி வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் 11 சொல்லியிருக்காங்க. ஆனால் இது முழுமையான தகவல் தெரியலை. 11 தொடங்கி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எந்தெந்த டேட்டுன்னு தெரியலை. ஸோ அதை பற்றின முழுமையான தகவல் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தென்காசி மாவட்டத்தில் வந்து ஜூன் 15 வந்து எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியல் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றின வீடியோ தகவல் தான் மேக்ஸிமம் வந்து தென்காசி மாவட்டம். அப்புறம் வந்து இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து இந்த சென்னை ஹால் டிக்கெட்டு. ஸோ இந்த ரெண்டு கண்டென்ட் தான் இது. மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து ரிசல்ட் வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்து தான் இருக்கிறோம். ஒவ்வொரு அப்டேட் கொடுத்து தான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கிடைச்ச சின்ன சின்ன அப்டேட் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் உடனுக்குடனே. ஸோ அதனால் வந்து நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மெயிலில் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட், அதாவது மெயிலில் வந்து நிறைய பேர் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, அப்டேட் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு thank பண்ணிக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் கொடுக்கணுன்ட்டு. ஸோ நானும் வந்து உங்களுக்கு நிறைய அப்டேட் நானும் கொடுக்குறேன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். மேக்ஸிமம் வந்து நம்ம சேனல் வந்து இணைஞ்சிருங்க. நெக்ஸ்ட் நல்ல அப்டேட்டோட நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Thank you.